வாழ்கின்ற பகுதியிலே, பொதுமக்கள் குளிக்கின்ற பகுதியிலே, ஆலயங்கள் இருந்து வழிபடுகின்ற பகுதியிலே மனமகிழ் மன்றம் என்கின்ற பெயரில் ஒரு போதை வஸ்துக்களை அங்கே இறக்குமதி செய்கின்றார்கள். அங்கே மக்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகின்ற ஒரு பரிதாபகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த இடத்தில் மனமகிழ் மன்றம் நடைபெற தொடங்க உள்ள இடத்தை ரத்து செய்து ரீத்தாபுரம் பேரூராட்சியும் காவல்துறையும் இதை கணக்கில் கொண்டு அதை ரத்து செய்ய ரீத்தாபுரம் பேரூராட்சியுடைய பொதுமக்கள் இங்கே குழுமியுள்ளார்கள். எனவே நிச்சயமாக தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி அந்த மனமகிழ் மன்றத்தை ரத்து செய்யுமாறு ஊர் மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசே, காவல்துறையே,
அரசே, காவல்துறையே,
தமிழக அரசே, காவல்துறையே,
தமிழக அரசே, காவல்துறையே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே,
மனமகிழ் என்ற பெயராலே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே,
பெண்கள் குளிக்கும் பொது இடத்தில்,
பெண்கள் குளிக்கும் பொது இடத்தில்,
பெண்கள் குளிக்கும் பொது இடத்தில்,
பெண்கள் குளிக்கும் பொது இடத்தில்
மதுக்கடையா, மதுக்கடையா,
மதுக்கடையா, மதுக்கடையா,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
மதுக்கடையை அனுமதியோம்,
மதுக்கடையை அனுமதியோம்,
வழங்காதே, வழங்காதே,
வழங்காதே, வழங்காதே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே,
மனமகிழ் மன்றம் என்ற பெயராலே
மதுக்கடைக்கு அனுமதி வழங்காதே,
மதுக்கடைக்கு அனுமதி வழங்காதே,
மதுக்கடைக்கு அனுமதி வழங்காதே,
மதுக்கடைக்கு அனுமதி வழங்காதே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மனமகிழ் மன்றத்திற்கு எதிரான போராட்டம்,
மனமகிழ் மன்றத்திற்கு எதிரான போராட்டம்,
ஆர்ப்பாட்ட போராட்டம், ஆர்ப்பாட்ட போராட்டம்,
ஆர்ப்பாட்ட போராட்டம், ஆர்ப்பாட்ட போராட்டம்,
மனமகிழ் மன்றத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்ட போராட்டம்,
மனமகிழ் மன்றத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்ட போராட்டம்.
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
மனமகிழ் மன்றம் தேவையில்லை,
மனமகிழ் மன்றம் தேவையில்லை,
மனமகிழ் மன்றம் ரீத்தாபுரம் பகுதிக்கு தேவையில்லை,
மனமகிழ் மன்றம் ரீத்தாபுரம் பகுதிக்கு தேவையில்லை,
மதுக்கடை எங்களுக்கு தேவையில்லை,
மதுக்கடை எங்களுக்கு தேவையில்லை.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
மனமகிழ் மன்றத்தை ரத்து செய்,
மனமகிழ் மன்றத்தை ரத்து செய்,
கொடுத்த அனுமதியை ரத்து செய்,
கொடுத்த அனுமதியை ரத்து செய்.
ரீத்தாபுரம் பேரூராட்சியே, ரீத்தாபுரம் பேரூராட்சியே,
ரீத்தாபுரம் பேரூராட்சியே, ரீத்தாபுரம் பேரூராட்சியே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
கொடுத்த அனுமதியை ரத்து செய்,
கொடுத்த அனுமதியை ரத்து செய்,
பேரூராட்சியை ரத்து செய்,
பேரூராட்சியை ரத்து செய்,
பேரூராட்சியை ரத்து செய்,
பேரூராட்சியை ரத்து செய்,
மனமகிழ் மன்றத்திற்கு எதிராக கொடுத்த அனுமதியை ரத்து செய்,
மனமகிழ் மன்றத்துக்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்.
பேரூராட்சியே, பேரூராட்சியே.
பேரூராட்சியே, பேரூராட்சியே.
வீடு என்ற பெயரிலே.
வீடு என்ற பெயரிலே.
வீடு என்ற பெயரிலே.
வீடு என்ற பெயரிலே.
கொடுத்த வியாபார உரிமையை ரத்து செய்.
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 கெடுக்காதே, கெடுக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே.
எங்கள் ஊரின் அமைதியை கெடுக்காதே.
எங்கள் ஊரின் அமைதியை கெடுக்காதே.
எங்கள் ஊரின் அமைதியை கெடுக்காதே.
எங்கள் ஊரின் அமைதியை கெடுக்காதே.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே.
அன்பான இந்த பகுதியினுடைய பெரியவர்களே, ஊர் உறவினர்களே, உங்கள் அனைவரும்.